அண்ணா உங்க ஆப்னட் உள்ள வந்துட்டாங்க, நத்தம் உள்ள வாங்க. தட்டடி கொரட்டி உள்ள வந்துட்டாங்க, நத்தம் உள்ள வாங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடியறதுக்கு முன்னாடி இருந்து அறிவிச்சிட்டு இருக்கோம்.
க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் வாங்க. ஓப்பன் ஆகாத பாருங்க லைவ், அது அப்கமிங்கில் இருக்குது.
எங்களது அழைப்பை ஏற்று வந்த இரு அணிகளுக்கும் வாழ்த்துக்கள்.
இல்லை ஓகே.
எங்களது கபாடி போட்டிக்கு இரண்டாவது பரிசு தொகை வழங்கிய S A Raja, S A Saravanan, C Karthikeyakannan ஆகிய மூவருக்கும் பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
AK சொல்லுவாப்ல, ASK.
சொல்லிட்டு பாட்டல அதிகாரி ரெண்டா விட நம்ம எதுக்கு தொல்லை பண்ண இடம் விளாண்டேன். என்ன ஆடிடலாமா இந்த டீமு? இந்த டீம் ஆடிடலாம்ல? இதான் அப்புறம் இவ்வளோ நேரம் ஆடிடலாம் இப்போ.
ஆடி விடுவாங்க. டேய்
மாலையம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் குருவார்பட்டி, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி கிருங்கா கோட்டை. இரண்டாம் சுற்றின் மூன்றாவது போட்டியாக Sirudi Nadu A team BKB Sakthi Vinayagar Serveedu. இரண்டாம் சுற்றில் நான்காம் போட்டியாக முத்தாலம்மன் கபாடி குழு பி, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி பிரான்மலை. ஐந்தாம் போட்டியாக பள்ளப்பட்டி, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி செட்டியப்பட்டி.
நல்லா விளையாடுவான்.
யாரு இது ஃபர்ஸ்ட் டைம் விளையாடவே இல்லை.
நம்ம பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்றேன்.
இதான் நம்ம டீம், அதான் நம்ம டீம் எடுத்துக்கலாம்.
டேய்
ஏன்னா முகி காரணம் நிற்கல.
சேஸ் அடிக்கிறது
ஆபீஸ் எழுத்தாங்க போட்டா காட்டுப்பா.
பையன் விளாண்டு தெரியலையே.
ஒரே 7.
மறுபடியும் பேசல என்னமோ. டேய் முகி, டே
போட்டா கேக்குறடா.
முகி.
டே முகிடே, ஒரு ஏழா டயம் எட்டா?
அதுக்கு 5 5 கொடுத்துடலாம்.
அதான்
ஒரு 9 கேட்க வேண்டிய.
ஒரு 10 கேட்டுருக்காங்க. ஒரு ரவுண்டா ரவுண்டா வாங்க. ஏன் இப்போ இழுக்கிறியா? ஒன்று ரெண்டுமா? யாரை கிளைம் பண்ணாங்க? கம்ப்ளைண்ட் நம்மால
போட்டோ
போட்டோ பார்க்குறாடா.
அண்ணா கயிறு யாரும் பிடிக்காதீங்கண்ணே.
இப்போ நல்லா கார்டு கொடுக்குறான்டா.
கொஞ்சம் இப்போ விரட்டி கை வச்சு பாயிண்ட் வாங்க போதும்.
ஏன் முகி பல்லா கட்டே இருக்கேன்
இன்னொரு ஃப்ரெண்டு போட்டு தான் அடுத்து அடி விழுந்தது.
வச்சிருப்பாருன்னு.
தேர்ட் ரைட் டூ ஆர் டை. தட்டட்டி கொரட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இப்ப முக்கியோட சின்ன பிள்ளை முக்கியம் என்னங்கிற
நம்ம சின்ன பையன்
என்ன வளர்ந்துட்டேன். அப்புறம் நம்ம மாப்பிள்ள வளருங்க.
இப்படி இப்படி போயிட்டு வா, இப்படி விழுந்துட்டோம். நல்லா பண்ணுறாங்க.
கூட வச்சா தப்பிடுறேன், நல்லா செக் பண்றேன், கையை போடுறேன். ஆட ஓட்டாடா சொல்ல எதுவும் பேசக்கூடாது சொன்னா படிக்க மாட்டேங்குது.
நல்ல அருமையான பிடிப்பா, அருமையான பிடி. First time out. Natham அணியினர் first time out. Third right do or die. Natham அணியினர் தேர்ட் ரைட்.
பேக் பண்ணி தான் ஆகணுமே.
தெரியல.
அருமையான பிடிப்பா. இரு அணியும் சம புள்ளி 1-1.
சூப்பராக இருக்கான்.
கொரட்டி அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். அருமையான புள்ளிப்பா. கொரட்டி அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
நல்லடி யூஸ் பண்ணிங்க.
3-1.
டயம் என்ன படுத்து
கொரட்டி அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும் நத்த அணியினர் 1 வெற்றி புள்ளிகளும்.
சின்ன சின்ன விஷயமா யூஸ் பண்ணிக்கிட்டே ஏன் பேசுறான் கேட்டுக்கணுமே.
இரு அணியும் பலம் வாய்ந்த அணி.
அபிஷியல் டைம் அடிக்கல நாடு.
Official time out. நத்த அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் தட்டட்டி கொரட்டி அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும். 2 வெற்றி புள்ளி முன்னணியில் தட்டட்டி கொரட்டி அணியினர்.
கலை லைவ் கமெண்ட் பண்ணிருக்கான்டா. நீங்க மைக்ல பேசுறோம், நீங்க பயங்கரமா பேசுறீங்க.
அண்ணே குருவார்வெட்டி கிருங்காக்கோட்டை கிரவுண்ட் ஆடுகளத்து பக்கத்துல வந்துருங்கண்ணே. மேட்ச் முடிய போகுது.
நம்மளுக்கு செகண்ட் தானே அது. கடைசி 4.
கடைசி 4 நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்தில் கடைசி 4 நிமிடங்கள்.
சொல்லுங்க மாப்பிள்ள, நீங்க கூப்பிட்டு
இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணி.
ரெண்டு மணி நேரம்.
டைமர் தெரியாத மாதிரி உட்காருங்க. டைமர் மறைக்காதீங்க யாரும்.
சும்மா அடுத்தது தேடல, நமக்கு தெரியல. அது வெறும் போனிடா.
என்னவா
என்னன்னு கேளுடா, ஃபோன் அடிச்சுட்டே இருக்கான்டா.
என்னடா அப்படி போன் அடிச்சு அப்படின்னு சரி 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 பாருங்க.
வேற வேற ஏதாச்சும் போயிரு.
Third raid do or die. Koratti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அவனை ஆட சொல்ல முடியாதுடா.
ம்.
லைன் நம்பர் கீழே பாருங்க. ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். பரவாயில்ல ஆட்டம்பா. அருமையான புடிப்பா. நத்த அணியினருக்கு வெற்றி புள்ளி.
ஏய் என்னடா மாப்பிள்ள இவன் அடிச்சுட்டே இருக்கான்.
Third raid, do or die third raid.
Natham 2 வெற்றி புள்ளிகள், தட்டட்டி கொரட்டி 3 வெற்றி புள்ளிகள்.
ஸ்கோர் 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 அண்ணே ஸ்கோர் சொல்லுண்ணே.
3-2.
நம்ம 3-2.
ம். அட்டா அவுட் அவுட் அவுட்.
2 பாயிண்ட் நத்த அணியினர். சார் நீங்க வார்டு பேசிட்டு இருக்கீங்க.
அவங்க ரூபாய் இல்லைங்க.
ம்.
நத்த அணியினர் 2 வெற்றி புள்ளிகள், நத்தம் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும், தட்டட்டி கொரட்டி 3 வெற்றி புள்ளிகள். ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம்.
போன ரெடி, அவன் போன் அடிச்சா நம்ம ரெடி.
கட் பண்ணா ஏன்டா? டேய் துர்ரா.
ரிசல்ட் படுத்துடா, சூப்பரா கிடைச்சலாம்டா.
பக்கம் நிற்கிறாங்க.
போனஸ்டா, சபாஸ்டா, போனஸ்டா, போனஸ்டா, போனஸ் கொடுத்தனாப்ல. ஆட்டமுடிய கடைசி 1 நிமிடம்.
போனஸ்.
அருமை அருமையா, சரியான ஆஃபென்சியா.
Bonus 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 அண்ணே போனஸ்.
ஏ ஓகே முகியா, அடுத்து ஒரு தேர்ட் இருக்குடா அவளுக்கு.
இரு அணிகளும் சமபுள்ளி 4-4.
இரு அணிகளும் சம புள்ளிகள். சரியான போட்டியா? 4-4. இரு அணியும் ஒருவர் ஒருவர் சளைச்சவர்கள் இல்ல.
முகியா பொசிஷன் மாத்தி வைக்கிறேன்.
யாரா உள்ள டச், உள்ள டச். யாரா அது மொத்தலக்க?
ஏ ஏ வெறு போனஸ்.
பண்ணாதீங்க. அம்பேர் சொல்றா கேளுங்கண்ணே.
அம்பேர் அறிவிப்பு.
ஈ சீக்கிரம் ஈ சீக்கிரம்.
ஏ டை பிரேக்கர் டை பிரேக்கர்.
இரு அணியும் சம புள்ளி 5-5 மேட்ச்.
தம்பி பக்கம் கரெக்டா போடியா.
கடைசி பக்கு போடு, அவன் தேர்ட் இருக்க பக்கு போட்டு.
சுண்ணாம்பு சுண்ணாம்பு இருந்து ரெண்டு பக்கம் சுண்ணாம்பு போடு.
அம்பேர் சொல்றா இரு அணியும் கேட்டுக்கோங்கப்பா.
பாதி.